தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் என்ன செய்ய போகிறார்? என்ன செய்ய போகிறாய் சார்? நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே நம்ம லெவலுக்கு நம்ம யோசிப்போம். இப்போ நான் இப்போ நான் யாரை ஜெயிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார்? நம்ம ரமேஷ் தான் நம்மளோட நல்லா ப்ரெசன்டேஷன் போடுறான், நல்லா படிப்பான், அருமையாக படிப்பான். இந்த வீணாக போனவன் நான் எண்பத்தஞ்சு மார்க் எடுத்தா இவன் மட்டும் தொண்ணூற்றேழு மார்க் எடுத்துட்டு வருவான் சார். நான் தொண்ணூற்றேழு மார்க் கஷ்டப்பட்டு எடுத்தா நூறு வாங்கிடுவான் சார் இவன். எங்கள் அம்மா நல்லா இருப்பா, நல்லா இரு ராஜா, நல்லா இரு ராஜா, எங்கப்பா போகிற, எனக்கு இது மாதிரி சம்பளம் கிடச்சிருக்கு, இனிமேல் இது மாதிரி பக்கத்துல இருக்கிற IT company, என் சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபா. கடவுள் இருக்கான். இவன் யாரு கல்யாணம் பண்ணா என்ன, ஒசிசிப்பி பிசௌரியா ஏதோ ஒரு பேர் அது. அது இந்த செவ்விந்திய பொண்ணு நல்லா கும்முன்னு இருக்கும், அவ்வளோ நல்லா கருப்பா. நான் அவங்களை கிண்டல் பண்ணல, சொல்றேன். இவன் இவ்வளவுதான் இருப்பான். இருபத்தஞ்சு நிமிஷத்துல டோட்டல் மீட்டிங் முடிஞ்சு போச்சு சார், அவ்வளவுதான். இந்த ஒண்ணுமே இல்லாம இந்த பிஸ்கட் பாக்கெட் கடை அவ்வளவு சண்டை போட்டீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் என்ன செய்ய போகிறார்? என்ன செய்ய போகிறாய் சார்? நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே பெரிய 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 நம்மெல்லாம் அவ்வளோ பெரிய அலெக்சாண்டர், நெப்போலியன், செங்கிஸ்கான்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அவங்க அவங்க பீரியட்ல எதிரிலாம் இருந்தால் அவங்கள கொலை பண்ணால் அதில் ஒரு லாஜிக் இருந்தது. இப்போல்லாம் நீங்கள் எதிரியை கை நீட்டி பேசினாலே ஹண்ட்ரட்ல வந்து கைது பண்ணி கூட்டு போயிடுவான். அதனால இந்த எதிரியே இந்த கை நீட்டி பேசுறது அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ நம்ம லெவலுக்கு நம்ம யோசிப்போம். இப்போ நான் இப்போ நான் யாரை ஜெயிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார்? நம்ம ரமேஷ் தான் நம்மளோட நல்லா ப்ரெசன்டேஷன் போடுறான். இவனை வச்சு தான் கம்பேர் பண்ணி சார் எப்போ பார்த்தாலும் சார், இந்த கதையை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஒரு கம்பேரிசன். எங்கள் பக்கத்துட்டு மாமா பையனை, அவன் பேர் ஹரிஹரன்னு பேர். என் மாமா பையன், சொந்த மாமா பையன் ஹரிஹரன். நல்லா படிப்பான், அருமையாக படிப்பான். இந்த வீணாக போனவன் நான் எண்பத்தஞ்சு மார்க் எடுத்தா இவன் மட்டும் தொண்ணூற்றேழு மார்க் எடுத்துட்டு வருவான் சார். நான் தொண்ணூற்றேழு மார்க் கஷ்டப்பட்டு எடுத்தா நூறு வாங்கிடுவான் சார் இவன். இவனை என்ன என் வாழ்க்கையில் இவனை என்னால் தொடவே முடியல. இவன் பாட்டுக்கு மார்க் எடுத்துக்கிட்டே இருப்பான். நான் ஒவ்வொரு தடவையும் இவனை தொட முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, பத்தியா புள்ளன்னா இது புள்ள, இது மாதிரி படிக்கணும், இது மாதிரி படிக்கணும், பத்தியா நூற்றுக்கு நூறு எடுத்துருச்சு, புள்ளன்னா இப்படி படிக்கணும். எனக்கா வெறுப்பு தாங்க முடியாது. நம்ம கூட தான் உட்காந்து நேற்று பம்பரம் விட்டான், நம்ம கூட தான் கோழி குண்டு விளையாடுறான், நம்ம கூட தான் ஜாலியாக இருக்கான். ஆனாலும் பார்த்தா கரெக்டாக படிச்சிடறான், எப்படி படிக்கிறான் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போது உனக்கு முத முதலாக வேலை கிடைக்குது. வேலை கிடைச்சது நம்ம காயம் மாதிரி முத முதலாக வேலை கிடைச்சதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, அண்ணி அண்ணி என்னை ஆசீர்வாதம் பண்ணிங்க அண்ணி. யார்? எங்கள் அம்மா. நல்லா இருப்பா, நல்லா இரு ராஜா, நல்லா இரு ராஜா, எங்கப்பா போகிற? எனக்கு இது மாதிரி சம்பளம் கிடச்சிருக்கு, இனிமேல் இது மாதிரி பக்கத்தில் இருக்கிற IT company, என் சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபா. ஐம்பதாயிரமா? ஐம்பதாயிரம் அவ்வளோ அவ்வளோ பெரிய சம்பளம் சார். நான் சொல்கிறதெல்லாம் nineteen ninety three ninety three ninety ஃபோரில் பேசிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத சம்பளம். இப்படி திரும்பி பார்க்குறாங்க, நான் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா நம்ம சம்பளம். வருஷம் ஆனால் நூறுரூவா இன்க்ரிமெண்ட்டு. நான் என்னால் என்ன முடியுமோ அவ்வளோதான் என்னால் முடியும். அடுத்த வருஷம் இந்த வீணா போனவன் ஃபாரின்ல போய் செலக்ட் ஆகிட்டான். எப்படி தான் இவனுக்கு மட்டும் இதெல்லாம் கிடைக்குதுன்னு தெரில. வந்து ஆன்ட்டி ஆன்ட்டி இந்த ஸ்வீட் எடுத்துக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி கூ கூகுள் கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு, என் சம்பளம் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னா. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாங்கிறது சம்பளமாப்பா? அதை வச்சுதான் நாங்கள் லேண்டெல்லாம் வாங்குவோம், என்னைய அது மாத்தாந்திர சம்பளங்கிற. திருப்பி என்ன பார்க்குறாங்க, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். போன வருஷத்தை விட இந்த வருஷம் இரநூறுவா அதிகமாக இருக்கு. நம்ம கம்பெனி ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தான் அப்படின்னு இப்படியே காலங்கள் போகுது. படித்தா ஹரிகர மாதிரி படிக்கணும், ஹரிகர மாதிரி படிக்கணும், ஹரிகர மாதிரி படிக்கணும்னே சொல்லிட்டு இருக்காங்க. அடிச்சிச்சு பாருங்க. ஆனால் கடவுள் இருக்கா சார்? உண்மையிலே கடவுள் இருக்கான். கடவுள் இருக்காங்கிறத நான் மனசார ஒத்துக்கிறேன். நான் நான் ஜோசியம் பார்க்கறதுனால சொல்லலை, உண்மையிலே கடவுள் இருக்கான். இவன் யாரு கல்யாணம் பண்ணா என்ன, ஒசிசிப்பி புசௌரியா ஏதோ ஒரு பேர் அது. அது இந்த செவ்விந்திய பொண்ணு, நல்லா கும்முன்னு இருக்கும், அவ்வளோ நல்லா கருப்பா. நான் அவங்களை கிண்டல் பண்ணல, சொல்றேன். இவன் இவ்வளவுதான் இருப்பான், அது நல்லா பல்கா இருக்கும். அது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு விட்டு வந்துட்டு இந்த ஒச்சி சிப்பி தான் என் பொண்டாட்டி அப்படின்ட்டான். எது ஒச்சி சிப்பியா? பேரை பத்தி அதுக்கு ஒச்சி சிப்பியா? ஆமா, நீ யாரு? அது ஏதோ அது செவ்விந்திய பாஷையில பேசுது. அது ஏதோ ஆதிவாசிங்க குரூப்பு போல இருக்கு, என்ன குரூப்போ தெரில. எனக்கா ஒரே சந்தோஷம், மனசெல்லாம் நிறைஞ்சு போச்சு சார். விஷ்ணு மாயாவுக்கு ரொம்ப thanks சொன்னேன் அன்னைக்கு தான். அவர் இந்த பக்கமாக போனதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறேன், என்னம்மா அப்புறம் எனக்கு இருபத்தேழு வயசாச்சு, என்ன நானும் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன். இப்போ நீ சொன்னியா இந்த ஒசிசிபிக்கு தங்கச்சி ஏதாவது இருக்கும், இதை கல்யாணம் பண்ணிட்டு நானும் செவ்விந்தியாக்கே போயிடுறேன். அப்படி இல்லைன்னா ஏ போல பத்தவன் அவன் கணக்கிறான் கருமம் முடிச்சவன் ஆளு மண்டையும், நீ போய் படிப்பா ராஜா, நீ போய் படி ராஜா அப்படின்னாங்க. எப்படியே நீ போய் படி ராஜா. அப்போ ஒரே நிமிஷத்துல வாழ்க்கை. இந்த நான்காம் வீட்டிலே சனி பகவான் வந்தால் சார், நீங்க கம்மியா படித்தவர் தான், யாரும் உங்களை இல்லைன்னு சொல்லலை. நீங்க வந்து பெரிய அப்படியே மிகப்பெரிய ஆளு, உங்களை மாதிரி இங்கிலீஷ்லாம் பேசக்கூடிய உலகத்துல பிறந்து வரணும். நீங்க போனா அந்த பிரசன்டேஷனை அழகா முடிப்பீங்க. அதான் அங்க டேலண்ட்டு.
யார்கிட்ட என்ன பேசினா எப்படி முடிக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும் சார். நான் வெகு மீட்டிங் பார்த்துருக்கேன் சார், நான் பார்த்ததுனால சொல்கிறேன். நான் ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். என் கூட இருந்த மேனேஜர் பேர் ஸ்ரீனிவாசன்னு பேர். இன்னைக்கு கூட கேட்டு பாருங்க, நான் பழைய கம்பெனி பேர் சொல்ல விரும்பலை. ஸ்ரீனிவாசன்னு பேர். நேராக வந்தார், மீட்டிங் சூடாக நடந்துட்டு இருக்கு, டாய் டோயின்னு அடிச்சுக்கிறாங்க. ஒன்றுமே பண்ணல சார். மணி பதினொன்றரை கரெக்டாக இந்த மனுஷன் பெரிய மனுஷங்கிறத தான் கரெக்டாக புரிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் பசி வந்துடுச்சு. எல்லாம் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு, ஏழு மணிக்கு சாப்பிட்டவங்க. மணி பதினொன்றரை. கோவத்தில் திட்டுறானுங்க போல இருக்குன்ட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மசாலோட ஆளுக்கு ஒரு காப்பி, ஒரு பாக்கெட் பிஸ்கட்டு, முதல்ல சாப்பிடுங்க அப்புறம் பேசலான்னாங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்க. அப்புறம் நடந்தது பாருங்க மீட்டிங்கு, இருபத்தஞ்சு நிமிஷத்தில் டோட்டல் மீட்டிங் முடிஞ்சு போச்சு சார். அவ்வளோதான். இந்த ஒன்றுமே இல்லாமல் இந்த பிஸ்கட் பாக்கெட் கடை அவ்வளோ சண்டை போட்டீங்க. நான்காம் இடம் என்பது என்னவென்றால் உங்களுடைய சாமர்த்தியம். சாமர்த்தியமா எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றீங்க, ஒரு விஷயத்தை சாமர்த்தியமா எப்படி ஹேண்டில் பண்ணீங்க. இங்க இங்க முக்கியமானது உங்களுடைய அறிவு, அனுபவம். ஏன் இந்த ஆளு கத்துறான், இந்த ஆளு ஏன் கத்துறான்? ஒன்றும் இல்லை, நேற்று டெல்லி போயிட்டு வந்தான்ல, சேல்ஸ் கம்மியாச்சுன்னு விட்டு விட்டு குத்து குத்துன்னு குத்திருப்பாங்க. அதனால இங்க வந்து நம்மளை திட்டுறான். ஒரு இன்னைக்கு ஃபுல்லாக இந்த ஆளு கண்ணில் போடாமல் இருந்தோம்னா நம்ம பொழைச்சோம், நாளைக்கு பேசிக்கிறான் விடுங்கன்னு அந்த அறிவு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதுக்கு மேலே உங்களுக்கு திட்ட விட சில பேர் அப்போதான் என்ன சார் டெல்லி போக்குவரத்துலாம் எப்படி இருந்தது, அருமையாக போச்சா? அருமையாக போச்சா நான் கேட்குறேன், இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டு இந்த ஆளை நேற்று என்னென்னலாம் திட்டினாங்களோ அதெல்லாம் இந்த ஆளை திருப்பி திட்டுவான். அப்புறம் என்னமோ சொன்னானே, ஆ உனக்கு அறிவு இருக்கா, இது நீ கரெக்ட். அப்புறம் என்னமோ சொன்னானே, இது யோசிச்சு யோசிச்சு திட்டுவான் அந்த ஆளு. யோ திட்டுறதுனா நீ திட்டு, அவன் திட்டினதை யோசிச்சு யோசிச்சு திட்டாத. இந்த நான்காம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது ப்ரமோஷன் போன்றவற்றை தருவார். இது வரைக்கும் உங்களால் எதை செய்ய முடியாதுன்னு உங்க மேனேஜர் கிண்டல் பண்ணாரோ, நீ ஒரு வேஸ்ட்டு, உன்னால் எந்த அஞ்சு காசு பிரயோஜனம் இல்லை, இந்த கம்பெனிக்கு வெறும் தண்ட சம்பாதனை நீ அப்படின்னு சொன்னாங்கன்னா அழகாக நீட்டாக எவ்வளோ பெரிய ஜென்டில்மேன். ஆமாம் ஜென்டில்மேன் தான், ஜென்டில்மேன் இப்போ நம்ம ஜென்டில்மேன் மசாலாவோட கொடுத்தா வேண்டாம் நான் சொல்ல போகிறாரு, சந்தோஷமாக சாப்பிடுவார் சார், you don't worry. ரொம்ப கேவலமான மொக்க டிசிஷன் தான். ஆனால் நீங்கள் கூட உங்கள் மீட்டிங் டைமில் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா மீட்டிங் பேச ஆரம்பிங்க, மீட்டிங் ஸ்மூத்தாக இருக்கும். பச்சையோட நம்ம ஆளுங்க மீட்டிங் வைக்கிற நேரம்லாம் எப்போ தெரியுமா? இந்த ஷிஃப்ட் ரெண்டு மூன்றரை மணியே, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பதினொன்றரை மணியே, சாப்பிட்றதுக்காக விடுவானுங்களா விட மாட்டானுங்களான்னு தெரியல. மீட்டிங் எங்கே இருந்துங்க விளங்கும், சாப்பாடு போட்டு திட்டுங்களா எதாக இருந்தாலும். ஸோ அப்போது இந்த நான்காம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் இதெல்லாம் தருவார். நாலுங்கிறது வீடு மாடு மனை என்பதால் இது வரைக்கும் சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, சொந்தமாக லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, உயர் பதவி, உயர் கல்வி, ப்ரமோஷன் அத்தனை மல்லி தருவார். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் மாதிரி ஒரு பொற்காலம் என்பது எதுவும் கிடையாது. நான் சனி உங்களுக்கு பத் ஏழாம் பார்வையா பத்த பகிறார். வெகு பிரபலம் அடைய போகிறீர்கள், வெகு பிரபலம்.
ஒரு மொக்க கேம்பெயின் தான். நோயே நோயே ஓடிப்போ நாயே, நோயே நோயே ஓடிப்போ நாயே. எல்கேஜியில் ஒரு கேம்பெயின் பண்ணார். இந்த கேம்பெயின் பிடிச்சி போச்சுன்னு தலைமையில் கூப்பிட்டு டெல்லியில் கூப்பிட்டு பாராட்டுவாங்க. என்னையா கேம்பெயின் இது, வித்தியாசமாக இருக்குது, நோயே நோயே ஓடிப்போ நாயேன்னு ஒரு கேம்பெயினா? தலைவா தலைவா பேஜாரா இருக்குது தலைவா அப்படிமா. இது ஒரு கவிதைன்னு சார். கடைசியாக பார்த்தா அவன் சிஎம் ஆயிடுவான். எதுக்கு சொல்ல வரேன்னா, சனி முடிவு பண்ணிட்டாருன்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். நீங்க பண்ற கேம்பெயின் ஒரு பத்து காசு பிரயோஜனம் இல்லாத கேம்பெயின் உங்களுக்கே தெரியும். ஆனா கூட அதை ஹிட் ஆக்கி விடுவாரு. அதுதான் இந்த இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய தனிச்சிறப்பு. ஆகையினால கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்க சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்கள் ராசிக்கேற்ற ஹோமம் என்பதை நாங்கள் செய்து தருகிறோம். அதே நேரம் நீங்கள் உங்களுடைய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாம் சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம் ஒன்றை நான் நடத்துகிறேன். பெரும் பொருட்செலவில் நடத்துகிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் பணம் உதவி செய்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.